இன்று நாம் Pathy Bakthi-யில் காணவிருப்பது குரங்கு, அணில், காகம் ஈசனை வழிபட்ட அபூர்வமான திருத்தலம் குரங்கணில்முட்டம், சனி தோஷ பரிகார ஸ்தலம். மறக்காமல் Pathy Bakthi-க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பதிவு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்யவும். பதிவுகளை முழுமையாக கண்டு மகிழுங்கள். ஈசனை வாலி குரங்கு வடிவிலும், இந்திரன் அணில் வடிவிலும், யமன் காகத்தின் வடிவிலும் வழிபட்ட அபூர்வமான திருக்கோயில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யாறு வட்டத்தில் காஞ்சிபுரத்திற்கு அருகில் குரங்கணில்முட்டம் என்ற ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு வாலீஸ்வரர் திருக்கோவிலாகும். இத்தலம் தேவார பாடல் பெற்ற தலங்களில் தொண்டை நாட்டில் அமைந்த ஆறாவது தலமாகும். திருமாகறலில் இருந்து கச்சிக்கு செல்லும் வழியில் இத்தலத்திற்கு வந்த திருஞான சம்பந்தர் இத்தலத்தின் பெருமைகளை பதிகமாக பாடி பெருமை சேர்த்துள்ளார். இத்தலம் பாலாற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தொண்டை நாடு பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள் 32. அந்த வரிசையில் இந்த குரங்கணில்முட்டம் என்ற தலமானது ஆறாவது தலமாக விளங்குகின்றது. திருஞான சம்பந்தர் இந்த தலத்திற்கு வந்திருந்து ஒரு பதிகம் பாடியிருக்கிறார். விழுநீர் மழுவாழ்படை அண்ணல் விளங்கும் என்று தொடங்கும் அந்த பாடல். வாலி குரங்கு வடிவிலே இங்கு வந்து பூஜை பண்ணியிருக்கிறார். அதனால் வாலீஸ்வரர் என்ற பெயர் உண்டு. கொய்யாமலர்நாதர் என்ற பெயரும் உண்டு. இந்திரன் தன்னுடைய பாப விமோசனத்திற்காகவும், யமன் அவரும் தன்னுடைய பாப விமோசனத்திற்காகவும், இந்திரன் அணிலாக வந்து இங்கே பூஜை செய்திருக்கிறார். யமன் காக உருவிலே வந்து பூஜை செய்திருக்கிறார். ஆகவே இந்த மூன்று பேரும் இந்த தலத்திற்கு வந்து பூஜை செய்ததனால் இந்த ஊருக்கு குரங்கணில்முட்டம் என்ற காரண பெயர் விளங்கிற்று. கோயிலை சுற்றி மூன்று பக்கமும் காக்கா தன்னுடைய அலகால கீறி உண்டாக்கின ஒரு குளம். அது காக்கை தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. தலவிருட்சம் இலந்த மரம். அம்பாளுக்கு இறையார் வளையம்மை என்று பெயர். வளையல் சம்பந்தப்படுறதுனால கல்யாணம் ஆகாதவங்க வளையல் சாத்தி வேண்டிக்கிறாங்க. குழந்தை பேருக்காகவும் சுகமாக பிரசவம் ஆகிறதுக்காகவும் இந்த தலத்திற்கு வந்து இந்த அம்மனை வழிபடுகிறார்கள். சனி தோஷம் உள்ள இந்த இறைவனை வழிபட்டால் நீங்குன்ற ஐதீகம். ஏன்னா சனியினுடைய அதிபதி யமன், யமனே எங்கள் காக்கை உருவலை வழிபட்டதுனால சனி தோஷம் உள்ளவங்களும் இந்த இறைவனை வழிபட்டால் நீங்குன்ற ஐதீகம் இருக்கிறது. பாலாரிஷ்டம், ஜாதக ரீதியாக சில குழந்தைங்களுக்கு ஒரு 12-15 வயசுக்குள்ளே இருக்கிற அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஜாதக ரீதியாக உடம்பு சரியில்லாமல் இருக்கும். அந்த குழந்தைகளுக்காகவும் இந்த இறைவனை வந்து வழிபடுகிறார்கள்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வாலி, இந்திரன் மற்றும் யமன் ஆகியோர் சாபத்தின் காரணமாக குரங்கு, அணில், காகமாக பிறக்க நேரிட்டது. அதன்படி வாலி குரங்காகவும், இந்திரன் அணிலாகவும், யமன் முட்டம் அதாவது காகமாகவும் பூலோகத்தில் பிறந்தனர். தங்களுடைய சாபம் நீங்க ஈசனிடம் வேண்டி நின்றபோது அவர் காஞ்சிக்கு தெற்கே சென்று வழிபட்டால் உங்களுடைய சாபம் நீங்க பெறுவீர்கள் என்றார். அவ்வாறே மூவரும் இப்பகுதிக்கு வந்து சிவபூஜை செய்து வழிபட்டு தங்கள் சாபம் நீங்க பெற்றனர் என்பது தல புராணம். காகத்தின் வடிவில் இருந்த யமன் ஈசனை வழிபட தன் அலகினால் நிலத்தை கீற அங்கே ஒரு தீர்த்தம் உருவானது. இதனால் இத்தீர்த்தம் காக்கை மேடு தீர்த்தம் என்று வழங்கப்படுகிறது. இத்தீர்த்தமானது பிறைச்சந்திர வடிவத்தில் கோவிலின் மூன்று புறங்களிலும் சூழ்ந்துள்ளது. யமன் இத்தீர்த்தத்தில் நீராடி ஈசனை வழிபட்டார். ஈசன் இத்தலத்தில் வாலீஸ்வரர் என்றும் கொய்யாமலர்நாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். ஈசன் வாலீஸ்வரர் என்ற திருநாமத்துடன் சுயம்புலிங்கமாக எழுந்தருளி மேற்கு திசை நோக்கி அமைந்து அருளுகிறார். குரங்கின் வடிவில் வந்த வாலி இத்தலத்தில் ஈசனை பூஜிக்க மலர்களை கைகளால் பறிக்காமல் மரத்தினை உலுக்கி பூஜை செய்த காரணத்தினால் இத்தலத்து ஈசனுக்கு கொய்யா மலர்நாதர், அதாவது பறிக்காத மலர்களால் பூஜிக்கப்பட்டவர் என்ற திருநாமமும் ஏற்பட்டது. இத்தலத்தில் ஈசனுக்கு வேறெங்கும் இல்லாத விதமாக கரும்பு சாறால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. சித்திரை மாதத்தில் சில நாட்கள் சூரிய பகவான் ஈசனை தன் கதிரொளி வீசி வழிபடுவதும் இத்தலத்தின் மற்றுமொரு சிறப்பாகும். அம்பாள் இறையார் வளையம்மை என்ற திருநாமத்தால் வணங்கப்படுகிறார். தெற்கு திசை நோக்கி அமைந்து அருளுகிறார். அம்பாள் கைகளில் வளையல் அணிந்த வண்ணம் இன்முகத்துடன் அருளுவது சிறப்பாகும். திருமணம் ஆகாத பெண்கள் அம்பாளுக்கு வளையல் சாற்றி வேண்டிக் கொண்டால் விரைவில் திருமணம் கைகூடுகிறது. மேலும் திருமணமான பெண்கள் இத்தலத்திற்கு வந்து அம்பாளுக்கு வளையல்களை சாற்றி வேண்டிக் கொண்டால் புத்திர பேரும் சுகப்பிரசவமும் நடைபெறும் என்பது ஐதீகம். உள்சுற்று பிரகாரத்தில் விநாயகர், வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர், விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர், சூரியன், பைரவர், நவகிரகங்கள், நால்வர், சப்தமாதர் சன்னதிகள் அமைந்துள்ளன. இத்தலத்தில் உள்ள விநாயகர் தாமரை மலர் பீடத்தின் மீது காட்சியளிக்கிறார். இந்த பீடத்தின் கீழே ஆவுடையார் உள்ளது. விஷ்ணு துர்கையின் வலது கையில் பிரயோக சக்கரத்துடனும் இடது கையில் சக்கர முத்திரையுடனும் காலின் கீழே மகிஷாசுரன் இன்றி விசேஷமான அமைப்பில் காட்சி தருவது சிறப்பு.
யமன் சனீஸ்வரருக்கு அதிபதியாதலால் சனி தோஷம் நீங்க இத்தலத்திற்கு வந்து யமன் வழிபட்ட வாலீஸ்வரரை வணங்கினால் சனி தோஷம் அகலுவதாக ஐதீகம். திருக்கார்த்திகையில் லட்ச தீபம், மாத பிரதோஷம், மகா சிவராத்திரி மற்றும் அன்னாபிஷேகம் முதலான விழாக்கள் இத்தலத்தில் நடைபெறுகின்றன. இலந்தை இத்தலத்தின் ஸ்தல விருட்சமாகும். காக்கைமேடு இத்தலத்தின் தீர்த்தமாகும். காலை 7 மணி முதல் 10 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் இத்தலம் பக்தர்களின் வழிபாட்டிற்காக திறந்திருக்கும். காஞ்சிபுரம் செய்யாறு சாலையில் காஞ்சிபுரத்தில் இருந்து தெற்கு திசையில் சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் குரங்கணில் முட்டம் அமைந்துள்ளது. மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் பதி பக்திக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.